வணக்கம். திருக்கோவிலூர் மகளிர் பள்ளி NSS மாணவிகள் மணம்பூண்டியில் சேவை, ஐஜேகே மாவட்ட தலைவர் பாராட்டு. கள்ளக்குறிச்சி மாவட்டம், திருக்கோவிலூர் நகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் அமைந்துள்ள அங்கவை சங்கவை அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியை சார்ந்த நாட்டு நலப்பணித் திட்டம் NSS சார்பாக மாணவிகள் மணம்பூண்டி ஊராட்சியில் ஒரு வார காலம் முகாம் மேற்கொண்டு பள்ளி வளாகம் தூய்மைப்படுத்துதல், கோவில் உழவாரம் உள்ளிட்ட பல்வேறு சேவைகளை செய்து வருகின்றனர். இந்நிலையில் விழுப்புரம் மத்திய மாவட்ட ஐஜேகே மாவட்ட தலைவரும், ரோட்டரி சங்க முன்னாள் தலைவருமான செந்தில்குமார் சேவையை பாராட்டி வாழ்த்து தெரிவித்தார். உடன் இந்நிகழ்வில் NSS மாவட்ட திட்ட அலுவலர் முருகேசன், ஆசிரியர் சங்கீதா, ஒரேதேசம் அறக்கட்டளை தலைவர் ஹரிகிருஷ்ணன், ஐஜேகே தலைமை கழக பேச்சாளர் சிதம்பரநாதன், மணம்பூண்டி ஒன்றிய செயலாளர் லட்சுமி நாராயணன், திருவெண்ணைநல்லூர் ஒன்றிய தலைவர் சிவலிங்கம், திருக்கோவிலூர் ஒன்றிய இளைஞரணி செயலாளர் விக்னேஷ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். Red News Tamil செய்திக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் முத்துக்குமரன். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ரெட் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.